இன்றைய இறைவசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவன் ஜெகத்தை அன்பு கூர்ந்ததினால் தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்தார். அவனை நம்புகிறவன் எவனும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அப்படி செய்தார்.
தேவனுடைய அளவிட முடியாத அன்பை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. தேவன் உலகத்தையும் மனிதர்களையும் அற்புதமாக நேசிக்கிறார். நாம் பாவத்தால் அழிவு போகாமல் இருக்க அவர் தனது ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பினார். இது நமக்கு தேவனுடைய கிருபை மற்றும் இரட்சிப்பின் வாக்குறுதியை நினைவூட்டுகிறது. பிரகாஷ் ஒரு சிறந்த வியாபாரி. பிரகாஷ் தனது வியாபாரத்தில் நிதி நெருக்கடியை சந்தித்தார். பணப்பிரச்சனைகள் மிகுந்து வாழ்க்கை அழிவது போல உணர்ந்தார். ஒரு நாள் அவர் நண்பர் யோவான் 3:16 வசனத்தை வாசிக்க சொல்லினார். தேவன் நம்மை நேசிக்கிறார். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் இயேசுவின் கரம் நம்மை காப்பாற்றும். பிரகாஷ் இந்த வசனத்தை நம்பிக்கையுடன் ஜெபிக்க தொடங்கினார். அவர் கர்த்தரை முழுமையாக நம்பினார். கொஞ்சம் கொஞ்சமாக அவரின் வாழ்க்கை மாறியது. புதிய வியாபாரம் தொடங்கினார். குடும்பத்தில் அமைதி கிடைத்தது. அவர் வாழ்வில் தேவனின் ஆசிர்வாதம் அனுபவித்தார். நாம் எவ்வளவு உடைந்து போனவர்களாக இருந்தாலும் கடவுளின் அன்பு எப்பொழுதும் நம்முடன் இருக்கிறது. இயேசுவின் மீதான நம்பிக்கை மூலம் நாம் மன்னிப்பு, சமாதானம் மற்றும் நித்திய ஜீவனை பெறலாம். நாம் இயேசுவிடம் நமது வாழ்க்கையை ஒப்படைக்கும் பொழுது அவர் நமது போராட்டங்களை தனது கிருபையின் சாட்சியாக மாற்றுகிறார். இயேசுவை நம்பும் எல்லோருக்கும் நித்திய ஜீவன் உறுதியாக உள்ளது. நாமும் தேவனின் அன்பை பெற ஜெபிப்போமா? ஜெபம். பரலோக பிதாவே, உமது மகன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பியதற்கு நன்றி செலுத்துகிறேன். என் வாழ்க்கையில் உமது அன்பை பிரதிபலிக்கும் வண்ணம் என்னை வழிநடத்தும். நித்திய ஜீவனை பெறும் பாக்கியத்தை எனக்கு தாரும். உம் அளவற்ற அன்புக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன். ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.